வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை மாலை நிலவர சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இந்த வானிலை முன்னறிவிப்பிலே இன்றிலிருந்து வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரை இந்த அறிவிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் ஏதேனும் சில மணி நேரங்கள் கனமழை காத்திருக்கிறது. கண்டிப்பாக அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைக்கு முன் இடி மின்னல், சற்று லேசான காற்றுடன் மழை தொடங்கி இடி மின்னலுடன் மழை பொழிவு பொழியும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு, அதாவது செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை இரவு எட்டு மணி அளவிலே திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அதாவது மாலையே மழை தொடங்கும், அதாவது திருத்தணி சுற்றுவட்டார பகுதியில் அந்த மழைப்பொழிவு அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதியிலையும் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதியிலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கி காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியிலிருந்து படிப்படியாக கிழக்கு பகுதிக்கு மழை முன்னேறும். பிறகு படிப்படியாக இந்த மழை செங்கல்பட்டு மாவட்டத்தில் தீவிரமாக மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு இரவு. குறிப்பாக செய்யூர், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தின் மரக்காணத்தை ஒட்டிய பகுதி முதல் செய்யூர், கல்பாக்கம், மாமல்லபுரம், மேலும் கேளம்பாக்கம், மறைமலை நகர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், உத்திரமேரூர், மேலும் அப்படியே வந்தவாசி, திண்டிவனம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒட்டிய விழுப்புரம் மாவட்டம், அதாவது விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டிய செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் தீவிரமடையும். இன்று இரவு செங்கல்பட்டு மாவட்டத்தில் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் அதே வேளையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் திருவள்ளூர் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும், பிறகு சென்னைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் நள்ளிரவிலே வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நள்ளிரவிலே சென்னையின் சென்னை கடலோரம் வரைக்கும் சற்று கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மூன்று மாவட்டங்களில் இன்றைய மழைப்பொழிவு கனமாக எதிர்பார்க்கக்கூடிய பகுதி திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சென்னை மாநகரத்தை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டியுள்ள செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரத்தை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருவள்ளூர் பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மா இந்த நாலு மாவட்டத்தில் இன்றைக்கு அதிக மழைங்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில், குறிப்பாக மரக்காணத்தை ஒட்டி மரக்காணம் முதல் மாமல்லபுரம் வரைக்கும் கேளம்பாக்கம் உட்பட செங்கல்பட்டு மற்றும் அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை பதினாறாம் தேதி மாலை பார்த்தீங்கன்னா இதே மாவட்டத்திற்கு நாளை மாலை மழைப்பொழிவை மீண்டும் தொடக்கும். மீண்டும் அதே போலதான் மேற்கிலிருந்து, அதாவது ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அரக்கோணம் அந்த பகுதியிலிருந்து அப்படியே கிழக்கு நோக்கி மழை முன்னேறி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை வந்து நள்ளிரவிலே கொடுக்கும். மீண்டும் அதே போலதான் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு தொடங்கி பிறகு நாளை பதினாறாம் தேதி சென்னை, திருவள்ளூர் கடலோரம் உட்பட சென்னை மாநகரம் உட்பட திருவள்ளூர் மாவட்டத்தின் பழவேற்காடு வரை சற்று கனமழை பொழிவையும் ஆங்காங்கே மிக கனமழை பொழிவையும் கொடுக்கலாம். பதினாறாம் தேதி மாலை இரவு நள்ளிரவிலே அந்த மழைப்பொழிவு அது அடுத்த நாள் அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே நீடித்துக் கொண்டிருக்கும். அது அடுத்த நாள் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா அதே போல தான் மதியம் மேற்கிலிருந்து மழை வந்து வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் காரணமாகத்தான் மேற்கிலிருந்து வருகிறது. கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும் என்பதனால மழைப்பொழிவை உள்ளே ஏற்படுத்தும். பிறகு நள்ளிரவுக்கு பிறகு நள்ளிரவுக்கு பிறகு கிழக்கு காற்றோட வேகம் குறையும். மழைப்பொழிவு இடத்திலிருந்து மேகம் மேலிருந்து இறங்கிய மழை கடலோரத்துக்கு காற்றுடன் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழாம் தேதி புதன்கிழமை அதே போல கனமழைப்பொழிவை செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடங்கி பிற மாவட்டங்களில் நள்ளிரவிலே வந்து கொடுக்கும். முதல்ல தொடங்குறது அது செங்கல்பட்டு காஞ்சிபுரமாக இருக்கும். மழை திருவள்ளூரோட மேற்கு பகுதியில் இருக்கும். பிறகுதான் செங்கல்பட்டு வடக்கு பகுதி, காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி, சென்னை மாநகரம் மற்றும் சென்னை வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு தினசரி மழை உண்டு. பதினைந்து இரவு, பதினாறு இரவு, பதினேழு இரவு, மூன்று இரவும் நல்ல மழைப்பொழிவு. பதினெட்டு அதை விட கூடுதல் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பதினேழு பதினெட்டு தான் உச்சபட்ச மழைப்பொழிவாக தெரிகிறது. பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாளும் சென்னைக்கு மழை உண்டு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மழையின் போது இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். மழைக்கு முன் ஒரு காற்று வரும், காற்றுக்கு பிறகு மழை வரும். மழை காற்றோட லேசான மழையாக தொடங்கி பிறகு வலுத்த மழைப்பொழிவாக நீடித்து நின்று ஒரு இரண்டு மணி நேரமாவது சில இடங்களில் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பெய்யலாம். சில இடங்களிலே ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் கூட அது மழைப்பொழிவாக கூட அமையலாம். ஆக இன்றைய நள்ளிரவு மழைப்பொழிவு செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதாவது மாமல்லபுரம் மற்றும் மாமல்லபுரம் மற்றும் மரக்காணத்துக்கு இடைப்பட்ட செய்யூர், மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், செங்கல்பட்டு இதன் சுற்றுவட்டாரத்தில் பெய்யக்கூடிய மழை, மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, வண்டலூர் இந்த பகுதியில் பெய்யக்கூடிய மழை இன்றைக்கு சற்று கனமாகவே தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதியும் இதே அளவு மழை இருக்கும். பத்தொன்பதாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறையும். ஆனால் பத்தொன்பதாம் தேதியும் மழை உண்டு. பத்தொன்பதாம் தேதி தீவிரம் குறைந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா நாளும் சென்னைக்கு மழை உண்டு. இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு என்று எல்லா நாளும் உண்டு. ஆனால் பதினாறு, பதினேழு, பதினெட்டு உச்சபட்ச மழைப்பொழிவு இந்த மாவட்டங்களுக்கு இருக்கும். பதினைந்தாம் தேதி இன்றைக்கு இரவே நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை சரி ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒட்டிய திருவள்ளூர் மாவட்டத்திற்கும். ஆக இதிலேயே இந்த நாலு மாவட்டத்தில் வரக்கூடிய நாட்கள் அதிக மழைப்பொழிவை பெறக்கூடிய மாவட்டம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம். அதிலையும் குறிப்பாக மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம், செய்யூர், செங்கல்பட்டு இந்த பகுதிகளாக கல்பாக்கம், மாமல்லபுரம் மற்றும் தென் சென்னை பகுதியாக இருக்கும். பிறகு அது மாமல்லபுரத்துக்கு வடக்கே சென்னைக்கும் வட சென்னை பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் நான்கு நாட்களும் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மழை உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருபது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகும் மழை இருக்கும். ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். மாத இறுதி வரை மழை இருக்கு. இதை விட கூடுதல் மழை செப்டம்பர் இறுதி நாட்களிலும் அக்டோபர் முதல் ரெண்டு வாரம், அதுல ரெண்டாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி வலிமையான நிகழ்வு தெரிகிறது. ஐந்து ஆறு தேதிகள் வாய்க்கில் ஆந்திர பிரதேச கரை கடக்கக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வு. அதை விட எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வாக்கில் வரக்கூடிய நிகழ்வு இன்னும் வலிமையானது. அக்டோபர் முன் பதினைந்து தேதியில வரக்கூடிய இரண்டு நிகழ்வுகள் வலிமையானது. அது தென்மேற்கு பருவமழை நிகழ்வு, ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வு என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வுரை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடவும், மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடவும், வடகிழக்கு பருவமழைக்கு முன்னெச்சரிக்கை எடுத்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.